என் பேர் ஷதின். நம்ம கடை பாய் பிரியாணி godown, Trichy TVS Tolgate 4 ரோட்ல இருக்கு. நம்ம கடை மெயினா ஃபேமஸ் வெள்ளாட்டுக்கறி பிரியாணி தான். சிக்கனுக்கான கூட்டம் இருக்கு. ஆனா வெள்ளாட்டுக்கறி வெள்ளி சனி ஞாயிறு கிடைக்கும். அதுக்கு ஒரு தனி கூட்டம், தனி கிரௌடு இருந்துட்டே தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் டீ கடை வரைக்கும் லைன் நிக்கும். அந்த வெள்ளாட்டு கறிங்கிறத தேடி வராங்க. இன்னைக்கு செம்மறி ஆடை போடுறதுக்கு எவ்வளவு கடை இருந்தாலும் வெள்ளாட்டு கறிக்கு தனி கூட்டம் வருது. பக்கெட் அதே மாதிரி நம்ம ரேட்டுக்கு ஒரு சில பேர் தான் திருச்சியில தராங்க. ஜீரக சம்பா, கொப்பம்பட்டி ஜீரக சம்பால போடுறோம். பக்கெட் 500 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. ஆஃபர்ங்கிறது ஒரு நாள் ஒரு வாரம் கொடுக்கறது இல்ல. ரெகுலராகவே நம்ம கடையில வந்துட்டு பக்கெட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு பிரெட் அல்வா ஃப்ரீயா தரோம். சரி, பிரெட் அல்வா ஃப்ரீயா தரோங்கிறனால கண்ணா பின்னா தண்ணி எல்லாம் செய்யறது கிடையாது. பால்ல ஹை குவாலிட்டியில நல்லபடியா பண்றோம். இங்க அடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. கிளாசிக் ஃபுட்ஸ், திருச்சி கிளாசிக் ஃபுட்ஸ்ல இருந்து வாங்குற பிரெட் தான். கடை திறந்த முதல் நாள்ல இருந்து கிளாசிக் ஃபுட்ஸ்ல இருந்து வாங்குற பிரெட்ல செய்யறோம். இது வந்துட்டு தனியாவும் ரேட்டுக்கு அவ்வளவு பேர் வாங்குவாங்க. இதை காம்ப்ளிமெண்டரியா எல்லா பக்கெட்டுக்கும் தரோம், பாக்ஸுக்கும் தரோம். சோ இதை காம்ப்ளிமெண்டரியா கொடுக்குறோம். பக்கெட்லாம் 500 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. பாய் பிரியாணி குடோனோட பக்கெட்டு இது தாராளமா 4ல இருந்து 5 பேர் சாப்பிடலாம். மேக்சிமமா 5 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். பெரிய பக்கெட் வந்துட்டு 9 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இது பெரிய பக்கெட், இது சின்ன பக்கெட்டு. மெயினா ஃபேமிலினாலே 4ல இருந்து 5 பேர் சாப்பிடுற கிரௌட் தான் மெயின். இதுதான் பெரிய மூமெண்ட். கேட்டரிங் சர்வீஸ் இல்ல, ஆனா என்ன ஆர்டர் கேட்டாலும் பெரிய ஆர்டர். இன்னைக்கெல்லாம் இப்பவே வந்து சட்டி சட்டி சட்டியோட வராங்க. புலிவலம் திருவாரூர்ல இருந்து வந்தாங்க, சட்டியோட 4 படி 5 படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. சோ ஆர்டர் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரோம். இன்னும் டெலிவரி அளவுக்கு வளரல, வளர்ந்தா டெலிவரியும் கொடுக்க ஆரம்பிப்போம் இனி எல்லா இடத்துக்கும். சிக்கன் பிரியாணி இருக்கு, மட்டன் பிரியாணி இருக்கு, பிரெட் அல்வா இருக்கு, 65. கடையில வந்துட்டு இந்த கலர் பொடி, வினிகரு, வனஸ்பதி இதெல்லாம் இல்லாதனாலதான் எழுதி போட முடிஞ்சுச்சு, எழுதி போட்டிருக்கு. ஸோ 65 இருக்கு, அவ்வளவுதான். மெனு சிம்பிளானது தான். இந்த மட்டன் பிரியாணி மட்டும் வெள்ளாட்டு கறி வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாள் மட்டும் கிடைக்கும். மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க, நல்ல வரவேற்பு இருக்கு, கிரௌட்லாம் வருது. நம்ம கடையில வந்துட்டு டோக்கன் போட்டு சாப்பிடுற முறை நிறைய பேத்துக்கு அது பிடிக்காம கூட இருக்கலாம். அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் இருக்கோம். கடை திறந்து 2-3 மாசம் ஆன கடைனால சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம். அந்த தவறுலாம் சரி பண்றோம். கூடிய சீக்கிரமே இன்னும் நல்லபடியா டைனிங் போவோம். ஒழுங்கா பாக்குற அளவுக்கு இருக்க கூட்டத்துல ஒழுங்கா கஸ்டமரை கவனிக்க முடியாம கூட போகுது. எல்லாமே மாறும். வேற இடத்துல சமைச்சு கொண்டு வர்றதுக்கான இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அடுத்தடு போகணும்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும். கிரௌட் ஓரளவுக்கு நல்லபடியா வருது. இனி நல்லபடியா கஸ்டமர் சர்வீஸும் இருக்கும். இது வரைக்கும் இல்லாம இருந்தாலும் இதுக்கு மேல கண்டிப்பா இருக்கும். இருக்கிற மாதிரி என்னென்ன பண்ணுமோ ஆள் எடுத்து நல்லபடியா பண்ணிட்டு தான் இருக்கும். யாரா இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் யாரா இருந்தாலும் கிரௌட் வரலாம். முக்கியமா ஃபேமிலிகளுக்கு எல்லாம் பக்கெட்டு பார்சல் உடனே அடிச்சு தர அளவுக்கு எவ்வளவு ஸ்பீடா அடிக்க முடியுமோ அடிக்கிறோம். காலையில 5:30 மணில இருந்து வேலை ஆரம்பிப்போம். அதனால ஃபேமிலிக்கு வேணுங்கிறது பசங்க, பேச்சுலர்ஸ் யாரு வேணா வரலாம், நல்லபடியா பண்ணி தரலாம். ஆர்டர்னால சொல்லுங்க, சூப்பரா பண்ணிக்கலாம்.